கருங்குழி பேரூராட்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜி. செல்வம் அவர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பு. 500க்கும் மேற்பட்ட இருசக்கர பிரச்சார வாகனங்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழி பேரூராட்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற வேட்பாளர் ஜி. செல்வம் அவர்களை ஆதரித்து காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ அவர்கள் பேசுகையில், புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மகளிர்களுக்கு இலவச பேருந்து பயணம் உள்ளிட்ட பல்வேறு கழக அரசின் சாதனைகளை மக்களிடம் எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவர்களுக்கு பொதுமக்கள் மலர் தூவி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த வாக்கு சேகரிப்பின் போது 500க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் வீதி வீதியாக ஊர்வலமாக சென்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்கு சேகரிப்பின் போது பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி, பேரூராட்சி மன்ற தலைவர் தசரதன், துணைத் தலைவர் சங்கீதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
24 அன்று நடைபெறுகின்ற தேர்தலில் உங்களின் மணியான வாக்குகளை, வாக்குகளை
பாபனா பாபனா
வேண்டிய வேலையே இல்லை, எல்லாருக்கும் வந்து சேர்ந்ததுங்களாமா? அந்த மகளிர் வருகை தந்திருக்கின்றார்கள். அவருக்கு உங்களுடைய ஆதரவை அளி
ஓகேண்ணா, ஓகேண்ணா, போதுண்ணா. கொஞ்சம் நல்லா பின்னாடி வேணா, பின்னாடி வேணா. அண்ணா நகரம் சரி அப்படியே. மா ஓகேண்ணா.
அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இந்தியா கூட்டணியின் சார்பில் வருகை தந்திருக்கின்றார்கள். அவருக்கு உங்களுடைய ஆதரவை அளி
பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மருந்துகளாக பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தோழர்களே, மருந்துகளாக பேரன்பு கொண்ட பெரியோர்களே, உங்களின் சின்னம் உதயசூரியன், உங்களின் சின்னம் உதயசூரியன், நமது சின்னம் உதயசூரியன். இந்தியாவில் ஆளுகின்ற உதயசூரியன் சின்னத்தை முத்திரையிட்டு அண்ணன் செல்வம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இந்தியா கூட்டணியின் சார்பில் வருகை தந்திருக்கின்றார்கள். அவருக்கு உங்களுடைய ஆதரவை அளி.